வணக்கம் மக்களே, நான் உங்கள் Grammathu Doctor. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கறவை மாடுகளுக்கு சிறந்த முறையில் சமச்சீர் உணவு வந்துட்டு எப்படி கொடுக்கறது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கறவை மாடு இருக்குது அப்படின்னா அந்த கறவை மாட்டுக்கு பசுந்தீவனம், அடுத்து இந்த காய்ந்த தீவனம் புல்லான வைக்கோல், அந்த காய்ந்த சோளத்தட்டு, அதுக்கப்புறம் அடர் தீவனம், தண்ணீர், இதெல்லாம் எவ்வளோ கொடுக்கணும், எப்போது கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்துக்கு நம்ம ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளை எடுத்துக்கலாம். இப்போ நான் என்னோட உடலை வந்துட்டு வலிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ என்னோட உடல் வலிமைப்படுத்தணும் அப்படின்னா நான் ஒரு ஜிம்முக்கு போயிட்டு உடற்பயிற்சி பண்ணணும். வெறும் ஜிம்முக்கு மட்டும் போயிட்டு நான் உடற்பயிற்சி பண்ணால் என்னோட உடல் வந்துட்டு வலிமையாயிடுமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ உடற்பயிற்சியோடு சேர்த்து என்னோட உணவு முறையை நான் வந்துட்டு மாற்றிக்கணும். அதாவது புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு முறையை நான் எடுத்துக்கிட்டால் தான் உடற்பயிற்சியோடு சேர்த்து அந்த உணவு முறையை பின்பற்றும் போது என்னோட உடல் வந்துட்டு வலிமையாகும். அதே மாதிரி தான் பெரிய பெரிய விளையாட்டு வீரர்களும் நடிகர் நடிகைகள் எல்லாருமே அவங்களோட உடல் எடையை அதிகரிக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உடலை வந்துட்டு ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த உணவு முறை தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை ஒரு கிட்னியில் ஒரு பிரச்சனை, கர்ப்பப்பையில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இந்தந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க, இந்தந்த உணவுகளை தவிர்த்துக்க தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் ஒரு நோயை தடுக்கிறதுலேருந்து ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த உணவு முறை தான். ஸோ அதனால தான் அன்றைக்கே நம்மளோட முன்னோர்கள் வந்துட்டு உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான பழமொழியை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம ஒரு கறவை மாடை வச்சுருக்கோம். அந்த கறவை மாடோட பயன் என்ன? பாலுக்காக வச்சுருக்கோம். அந்த பாலை வச்சு நம்ம வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறோம். ஸோ அந்த கறவை மாடோட முக்கியமான பயன் வந்துட்டு பால் தான். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு லிட்டர் பாலில் எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்போம். இருந்தாலும் மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு லிட்டர் பாலில் எண்பத்தேழு சதவீதம் வந்துட்டு தண்ணீர் இருக்கும். மீதி நாலுலேருந்து நாலரை சதவீதம் வந்துட்டு கொழுப்பு சத்து இருக்கும். நாலுலேருந்து நாலரை சதவீதம் வந்துட்டு கார்போஹைட்ரேட்ஸில் லாக்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கரை வந்துட்டு இருக்கும். அதுக்கடுத்து மூன்று சதவீதம் புரதச்சத்து இருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ட்ல கால்சியம், பாஸ்பரஸ், மற்ற மினரல்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அளவில் இருக்கும். ஸோ ஒரு லிட்டர் பாலில் இவ்வளோ ஊட்டச்சத்து அந்த மாட்டிலேருந்து வெளியே வருது அப்படின்னா ஒரு பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டில் எவ்வளோ ஊட்டச்சத்து ஒரு நாளைக்கு வெளியே வருது அப்படின்றத மட்டும் கணக்கு போட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய அந்த மாட்டுக்கு அன்றாட தேவைக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து தேவைப்படும் அப்படின்றத மட்டும் கணக்கு போட்டுங்க. ஸோ அந்த மாட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறையில் சரியான முறையில் போய் சேரல அப்படின்னா, அதாவது அந்த மாட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்து பத்தலை அப்படின்னா அந்த மாடுகளுக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டு ஏற்படும். உதாரணத்துக்கு இப்போ அந்த மாட்டுக்கு கால்சியம் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தில் வந்துட்டு கால்சியம் பத்தலை அப்படின்னா அதுக்கு தேவையான கால்சியத்தை அந்த மாட்டோட எலும்புலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாடு பலவீனமாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பாஸ்பரஸ் பத்தலை அப்படின்னா அந்த மாடுகளுக்கு சினை பருவத்திற்கான பிரச்சனைகள், அடுத்து சினை பிடிக்கிறதுல பிரச்சனை, சினையாகிறதுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு சினை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு வரும். அதனால தான் சினை பிடிக்காத மாடுகளுக்கு வந்துட்டு பாஸ்பரஸ் இன்ஜெக்ஷன் வந்துட்டு போடுவாங்க.
அது மட்டுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கடந்த ரெண்டு வருஷத்தில் வந்துட்டு இந்த ஏழுலேருந்து ஒம்பது மாத சென்னையாக இருக்கக்கூடிய மாடுகள் வந்துட்டு நிறைய மாடுகள் படுத்துட்டு எந்திரிக்காமல் போகுது. இதுக்கு முக்கிய காரணமாக நிறைய ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா புரதச்சத்தும் பாஸ்பரஸ் சத்தும் வந்துட்டு பத்தாதது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வுகள் வந்துட்டு சொல்லுது. அப்படி படுத்திருக்கக்கூடிய மாடுகளுக்கு நீங்கள் ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நிறைய பேர் அந்த மாட்டை வந்துட்டு காப்பாற்றுறீங்க. நிறைய பேர் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் முதலீடு கொண்டு அந்த மாடுகளை வந்துட்டு இழக்க நேரிடுது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய காரணம் சரியான முறையில் அந்த மாடுகளுக்கு நீங்கள் தீவனம் கொடுத்து சரியான ஊட்டச்சத்தை அந்த மாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்காததான். ஸோ அந்த மாடுகளுக்கு சரியான முறையில் பசுந்தீவனம் கொடுத்து அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டியது நம்ம கடமையா இல்லையா? ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஸோ அதுக்காக இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ இருக்கக்கூடிய ஒரு கறவை மாட்டுக்கு முப்பத்தைந்து கிலோ தீவனம் வந்துட்டு கொடுக்கணும். அதுவே நாற்பது நானூறு கிலோ இருக்கக்கூடிய ஒரு கறவை மாட்டுக்கு நாற்பது கிலோ கொடுக்கணும். முந்நூறு கிலோ இருந்துச்சுன்னா முப்பது கிலோ தீவனம் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே ஒரு கன்றுக்குட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பிறந்ததுலேருந்து முதல் ஆறு மாதம் வரைக்கும் அது எவ்வளோ சாப்பிடுதோ அது நம்ம எந்த அளவுக்கு அது சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நம்ம தீவனம் கொடுக்கணும். அதில் ஒரு இருபது சதவீதம் வந்துட்டு புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய வேலி மசால் முயல் மசால் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதை பற்றி நான் தனியாக கன்று வளர்ப்புன்னு ஒரு வீடியோ வந்துட்டு போட்டிருப்பேன். ஸோ அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அந்த வீடியோ வந்துட்டு போய் பாருங்கள். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்துட்டு இந்த கறவை மாடுகளுக்கு எவ்வளோ பசுந்தீவனம் எவ்வளோ அடர் தீவனம் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துப்போம். உதாரணத்துக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு கறவை மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்குது. இந்த மாட்டுக்கு இப்போ நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பசுந்தீவனம், காய்ந்த தீவனப்புல், அதுக்கடுத்து அடர் தீவனம், தண்ணீர் இதெல்லாம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ முந்நூற்றி ஐம்பது கிலோ எடக்கூடிய மாட்டுக்கு முப்பத்தைந்து கிலோ தீவனம் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த முப்பத்தைந்து கிலோவை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்துட்டு பசுந்தீவனம், இன்னொன்று வந்துட்டு இந்த காய்ந்த தீவனப்புல் இல்லைன்னா வர தீவனப்புல், எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இந்த காய்ந்த தீவனப்புல் வந்துட்டு இந்த முப்பத்தைந்து கிலோவில் முப்பது சதவீதம் வந்துட்டு கொடுக்குறோம், அதாவது பத்து கிலோ. இந்த பசுந்தீவனம் வந்துட்டு முப்பத்தைந்து கிலோவில் எழுபது சதவீதம் வந்துட்டு கொடுக்குறோம், அதாவது இருபத்தைந்து கிலோ. ஸோ இந்த காய்ந்த தீவனப்புல்ல நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்துட்டு வைக்கோல், காய்ந்த சோளத்தட்டு, அதுக்கடுத்து கடலக்கொடி இதெல்லாம் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். சில சைடில் வந்துட்டு இந்த காய்ந்த மக்கா சோளத்தட்டு, கரும்பு சோவை இதுவும் வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுவும் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஆனால் அது அதிக அளவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. முக்கியமாக வைக்கோலும் காய்ந்த சோளத்தட்டும் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ மறுபடியும் இந்த பசுந்தீவனம் இருபத்தைந்து கிலோ பசுந்தீவனத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்துட்டு புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம், இன்னொன்று வந்துட்டு பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனம். இந்த பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனம் வந்துட்டு மூணில் ரெண்டு பங்கு வந்துட்டு கொடுக்கணும். அதாவது இருபத்தைந்து கிலோவில் மூணில் ரெண்டு பங்கு அப்படின்னா பதினேழு கிலோ வந்துட்டு பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனங்களை வந்துட்டு கொடுக்கணும்.
மூணில் ஒரு பங்கு வந்துட்டு இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம் வந்துட்டு கொடுக்கணும். அதாவது இருபத்தைந்தில் மூணில் ஒரு பங்கு அப்படின்னா எட்டு கிலோ வந்துட்டு புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம் வந்துட்டு கொடுக்கணும். இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா வேலி மசால், முயல் மசால், அதுக்கடுத்து இந்த கவுப்பின்னு சொல்லக்கூடிய காராமணி, அப்புறம் இந்த ஆல்ஃபா ஆல்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செடிகள் எல்லாமே வந்துட்டு புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனங்கள். இந்த வேலி மசாலா தான் வந்துட்டு இந்த பசுந்தீவனங்களோட அரசி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கால்நடை ஆடு மாடு எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த வேலி மசால் இல்லாத ஒரு பசுந்தீவன முறையை வந்துட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை வந்துட்டு பசுந்தீவனங்களோட அரசி அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது, அது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து இந்த பதினேழு கிலோ பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனங்கள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒரு மூணு வகையான பசுந்தீவனங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புல் வகை பசுந்தீவனங்கள், தானிய வகை பசுந்தீவனங்கள், மர வகை பசுந்தீவனங்கள். இந்த புல் வகை பசுந்தீவனங்கள்ல என்னென்ன பசுந்தீவனங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் காமனாக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த சூப்பர் நேப்பியர் கிராஸ் இந்த புல் வகை பசுந்தீவனங்களை தான் வரும். இது இல்லாமல் வேற என்னென்ன புல் வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கினியா புல், அதுக்கடுத்து தண்ணீர் புல், கொழுக்கட்டை புல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புல் வகை பசுந்தீவனங்கள் இருக்குது. இதில் நீங்கள் சூப்பர் நேப்பியர் கிராஸே கொடுத்துக்கலாம். வேணா அதுதான் கம்மியான இடத்துல அதிக எடை இருக்கக்கூடிய ஒரு பசுந்தீவனத்தை வந்துட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பசுந்தீவனம். அது மட்டும் இல்லாமல் மற்ற புல் வகை பசுந்தீவனங்களோட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்துட்டு ஊட்டச்சத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுக்கடுத்து இந்த தானிய வகை பசுந்தீவனங்கள்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக மக்காச்சோளமும் நாட்டு சோளமும். ஏன்னா அது ரெண்டுமே வந்துட்டு ஒரு தானியத்தை உற்பத்தி பண்ணுது. மக்காச்சோளம், அதுக்கடுத்து இந்த சோளம், இது ரெண்டையும் உற்பத்தி பண்ணுறதுனால இது வந்துட்டு தானிய வகை பசுந்தீவனம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம். ஸோ அதுக்கடுத்து மர வகை பசுந்தீவனங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சவுண்டல், அகத்தி, அதுக்கப்புறம் கிளைரிசீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மர வகை பசுந்தீவனங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த இருபத்தைந்து கிலோ பசுந்தீவனத்தில் எட்டு கிலோ புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேலி மசாலா, முயல் மசாலா, காராமணியாக வந்துட்டு கொடுக்க போகிறோம். மீதி இருக்கக்கூடிய பதினேழு கிலோ வந்துட்டு சூப்பர் நேப்பியர் கிராஸோ அது மட்டுமா கூட நம்ம கொடுத்துக்கலாம். இல்லைன்னா சூப்பர் நேப்பியர் கொஞ்சம், மக்காச்சோளத்தட்டு கொஞ்சம், சோளத்தட்டு கொஞ்சம் கலந்து நம்ம அரைச்சி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்துட்டு நம்ம பதினேழு கிலோ வந்துட்டு கொடுத்துக்கலாம். ஸோ முந்நூற்றி ஐம்பது கிலோ எடையக்கூடிய மாட்டுக்கு பசுந்தீவனமும் காயின தீவனங்களும் எப்படி கொடுக்கணும், அதாவது எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தாச்சு. அதுக்கடுத்ததாக அடர் தீவனம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ அடர் தீவனம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாடாக இருந்தாலும் ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ எடை இருக்கக்கூடிய மாடாக இருந்துச்சு அப்படின்னா அதோடைய தினசரி அன்றாட அதோடைய மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்றாட மெயின்டெனன்ஸ்க்கு ஒன்றரை கிலோ அடர் தீவனம் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாடுக்கு வந்துட்டு கொடுத்தே ஆகணும். ஸோ இப்போ முந்நூற்றி ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய இந்த மாட்டுக்கு அதோட அன்றாட பயன்பாட்டுக்காக ஒன்றரை கிலோ அடர் தீவனம் கொடுக்குறோம். அதுக்கடுத்து அது உற்பத்தி பண்ணக்கூடிய ஒவ்வொரு லிட்டர் பாலுக்கும் நானூறு கிராம் வந்துட்டு அடர் தீவனம் கொடுக்கணும். ஸோ பத்து லிட்டர் உற்பத்தி பண்ணுது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நாலு கிலோ அடர் தீவனம் ப்ளஸ் அதோட தினசரி பயன்பாட்டுக்காக ஒன்றரை கிலோ அடர் தீவனம், மொத்தம் ஒரு நாளைக்கு அஞ்சரை கிலோ அடர் தீவனம் வந்துட்டு கொடுக்கணும். அதை வந்துட்டு நம்ம ரெண்டு வேளையாக வந்துட்டு பிரித்து கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு அடர் தீவனம் கொடுக்கக்கூடிய அளவு. அடுத்ததாக தண்ணீர். தண்ணீரை பொறுத்த வரைக்கும் அந்த கறவை மாடு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒவ்வொரு லிட்டர் பாலுக்கும் நான்கு லிட்டர் தண்ணீர் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ இங்கே நாம் எடுத்துக்கொண்ட உதாரணத்தில் பத்து லிட்டர் இந்த மாடு உற்பத்தி பண்ணுது. ஸோ நாற்பது லிட்டர் தண்ணீர் கொடுக்கணும். அதுக்கடுத்ததாக அதோட உடல் எடையில ஒரு மூணு பர்சன்ட் எடுத்துக்கணும். மூணு பர்சன்ட் எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பதுல மூணு பர்சன்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்தரை பர்சன்ட் வரும். ஸோ அந்த பத்தரையை மறுபடியும் நாலால் பெருக்குனீங்க அப்படின்னா ஒரு நாற்பது லிட்டர் தண்ணி வரும். ஸோ அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு க்ளீன் அண்டு ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுத்தமான தெளிவான நீர் வந்துட்டு ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எண்பது லிட்டர் வந்துட்டு அந்த மாட்டுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ இப்போ நான் அந்த சார்ட் வந்துட்டு போடுறேன். அதாவது முந்நூற்றி ஐம்பது கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பசு பசுந்தீவனம் கொடுக்கணும், அந்த பசுந்தீவனத்தில் எவ்வளோ புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம், பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனம், அதுக்கடுத்து காய்ந்த தீவனம் புல் எவ்வளோ கொடுக்கணும், அதுக்கடுத்து அடர் தீவனம் எவ்வளோ கொடுக்கணும், தண்ணீர் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத இந்த சார்ட்டில் வந்துட்டு போடுறேன். ஸோ நான் மறுபடியும் அதை வந்துட்டு சொல்லிடுறேன். ஸோ அந்த மாட்டுக்கு காய்ந்த தீவனம் வந்துட்டு பத்து கிலோ கொடுக்கணும். அதுக்கடுத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனம் எட்டு கிலோ கொடுக்கணும். பயிர் வகை அல்லாத மற்ற பசுந்தீவனம் வந்துட்டு பதினேழு கிலோ கொடுக்கணும். அடர் தீவனம் வந்துட்டு ஐந்து புள்ளி ஐந்து கிலோ கொடுக்கணும். தண்ணீர் வந்துட்டு அறுபதுலேருந்து எண்பது லிட்டர் கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ எடையக்கூடிய மாடு பத்து லிட்டர் உற்பத்தி பண்ணிச்சுன்னா எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சார்ட். இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் மாடு எவ்வளோ வெயிட்டோ எவ்வளோ பால் கறக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கால்குலேட் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியல. இதுக்கடுத்து தான் நிறைய சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு சொல்ல போகிறேன். அதாவது இந்த ப தீவனங்கள்லாம் வந்துட்டு எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு பசுந்தீவனத்தை வந்துட்டு எடுத்துப்போம். பசுந்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, இரண்டு நேரங்களாக நம்ம பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த இருபத்தைந்து கிலோ பசுந்தீவனத்தில் நம்ம எட்டு கிலோ வந்துட்டு புரதச்சத்து அதிகமாக கூட வேலி மசாலும், பதினேழு கிலோ வந்துட்டு இந்த சூப்பர் நிப்பர் கிராஸும் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த பசுந்தீவனங்களை முடிஞ்ச வரைக்கும் சாப் கட்டரில் நறுக்கி கொடுக்க பாருங்கள். ஸோ நறுக்கி கொடுக்கும்போது அந்த மாடு வந்துட்டு அது முழுமையாக வந்துட்டு சாப்பிடும். அதனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து அந்த மாடுகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக அந்த மாட்டுக்கு போயிட்டு சென்றடையும். ஸோ அதனால தான் வந்துட்டு சாப் கட்டரில் நறுக்கி போடுங்க. அப்படி நறுக்கி போடும்போது ரொம்ப சின்ன சின்ன பீஸாக இல்லாமல் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் இல்லை ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்துட்டு பெருசாக இருக்க மாதிரி நறுக்கி போடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனமும் இந்த சூப்பர் நேப்பியர் கிராஸும் எவ்வளோ மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் ஒரு பன்னெண்டு கிலோ, சாயந்தரம் ஒரு பன்னெண்டு கிலோ பசுந்தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னா எட்டு கிலோ சூப்பர் நேப்பியர் கிராஸும் நாலு கிலோ வேலி மசாலும் ரெண்டையும் சேர்த்து நீங்கள் அரைச்சி மாட்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி சாயந்தரம் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு இந்த காய்ந்த தீவனப்புல் இல்லை வரத்தீனி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது வந்துட்டு பத்து கிலோ கொடுக்க போகிறோம். காலையில் அஞ்சு கிலோ, சாயந்தரம் அஞ்சு கிலோ வந்துட்டு கொடுக்க போகிறோம். ஸோ இது எப்போ கொடுக்கணும் அப்படின்றதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்துட்டு அந்த டேக் அவே பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது முக்கியமான ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இந்த வரத்தினியில் வந்துட்டு ஃப்ரூட் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சத்து இருக்குது. அதாவது இந்த நார்ச்சத்து. இந்த ஃபைபர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாட்டோட செரிமானத்தை வந்துட்டு அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த செரிமானம் அதிகமாகறனால அது எடுத்துக்கக்கூடிய உணவுகள்ல இருந்து செரிமானம் அதிகமாக இருக்கிறனால அதால் அதிகப்படியான ஊட்டச்சத்தை வந்துட்டு அந்த உடம்பு எடுத்துக்க முடியும். அது மாதிரி ஊட்டச்சத்து அதிகமாக எடுத்துக்கிறனால அந்த பாலில் வரக்கூடிய ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஃபைபர் வந்துட்டு பாலில் வரக்கூடிய ஃபேட் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த காய்ந்த தீவனப்புல்லை எப்போ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாடு எப்போ ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்க போதோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு காய்ந்த தீவனப்புல்லை கொடுக்கும். அதாவது இப்போ காலையில் மாடு எந்திரிச்சோடனே நீங்கள் பசுந்தீவனம் கொடுத்துருவீங்க, அதுக்கடுத்து பால் கறந்துட்டு இந்த அடர் தீவனம் வந்துட்டு கொடுப்பீங்க. அடர் தீவனம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து தான் இந்த காய்ந்த தீவனப்புல்லை வந்துட்டு கொடுங்க. வேணா அதுக்கடுத்து சாயந்தரம் வரைக்கும் மாடு ரெஸ்ட் எடுக்க போகுது. ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்க போகும்போது அந்த மாடு அதை அசை போட்டு அதோட எச்சை எல்லாமே மிக்ஸ் ஆகி அதோட செரிமானம் நல்லாயிருக்கும். பாலில் ஃபேட்டும் வந்துட்டு அதிகப்படியான அளவில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் சாயந்தரமும் வந்துட்டு மாடு எப்போ நீங்கள் நைட்டு ஃப்ரீயாக விட போகிறீங்களோ அந்த டைமில் வந்துட்டு இந்த வரத்தீனி வந்துட்டு கொடுக்கணும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த விஷயத்த வந்துட்டு மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாடு காலையில் வெறும் வயிற்றுலேயே வந்துட்டு இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பசுந்தீவனங்கள் எதுவுமே வந்துட்டு கொடுத்துறாதீங்க. அதாவது வேலி மசால், முயல் மசால், காராமணி இந்த மாதிரி புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பசுந்தீவனமும் மாட்டுக்கு காலையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு கொடுத்துறாதீங்க. அது வந்துட்டு அஜீரண பிரச்சனையை வந்துட்டு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ காலையில் வந்துட்டு பசுந்தீவனம் சூப்பர் நேப்பியரும் வேலி மசாலும் சேர்ந்து நறுக்கிய பசுந்தீவனம் கொடுக்குறீங்க, அடர் தீவனம் கொடுக்குறீங்க, அதுக்கடுத்து காய்ந்த புல் கொடுக்குறீங்க. மறுபடியும் சாயந்தரம் வந்துட்டு பசுந்தீவனம் கொடுக்குறீங்க, அடர் தீவனம் கொடுக்குறீங்க, காய்ந்த புல் கொடுக்குறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாடுகளுக்கு அதிகப்படியான ரெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னாவே அதோட ஊட்டச்சத்து வந்துட்டு அதிகமாக அதுக்கு கிடைக்கும். பால்லையும் வந்துட்டு நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வந்துட்டு கிடைக்கும். அடுத்ததாக அடர் தீவனத்துக்கு வருவோம். இந்த அடர் தீவனத்தில் தான் மாடு வச்சுருக்கீங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு பெரிய சந்தேகம், பெரிய பிரச்சனை எல்லாமே வருது இந் இந்த இடத்துல தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வெறும் இந்த அடர் தீவனம் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அஞ்சரை கிலோ அடர் தீவனம் மட்டும் கொடுத்தா போதுமா, இல்லை நான் வந்துட்டு மக்காசோளமாக அரிசியாக கலந்து அரைச்சி அது வந்துட்டு கூட கொடுக்கணுமா, தவிடு கொடுக்கணுமா, புண்ணாக்கு கொடுக்கணுமா, இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த கடைகளில் கிடைக்கக்கூடிய கமர்ஷியலான தீவனங்கள், இந்த எஸ்கேஎம், சாந்தி தீவனம், அச்சல்ல கூடிய சந்தோஷ தீவனம், இந்த மாதிரி எந்த ஒரு கமர்ஷியல் தீவனங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு ஃபார்முலா போட்டு ஒரு அடிப்படையான ஃபார்முலா வச்சு தான் வந்துட்டு தயாரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய தீவனங்களை நான் சொல்லக்கூடிய இந்த அளவு முறைகளை பயன்படுத்தி போட்டிங்கன்னா அந்த அளவு அடர் தீவனம் மட்டும் நீங்கள் கொடுத்தாவே போதும். நீங்கள் கூட வந்துட்டு வேறு எதுவும் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே வந்துட்டு கிடையாது. அது ஏன் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன், அதை நல்லா தெளிவாக வந்துட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் மா ஒவ்வொரு மாட்டுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட மாவுச்சத்து வந்துட்டு தேவைப்படும், அதுக்கடுத்து நார்ச்சத்து வந்துட்டு தேவைப்படும், புரதச்சத்து தேவைப்படும், கொழுப்பு சத்து தேவைப்படும், அடுத்து அந்த மினரல்ஸ் தாது உப்புகள்னு சொல்லக்கூடிய இந்த கால்சியம், பாஸ்பரஸ், மற்ற சின்ன சின்ன மினரல்ஸான ஜிங்க், கோபால்ட், மேக்னீஸ், அயன் இதெல்லாம் வந்துட்டு தேவைப்படும், மற்ற விட்டமின்ஸ் வந்துட்டு தேவைப்படும். ஸோ இது எல்லாமே கணக்கு வச்சு தான் அந்த அடர் தீவனத்தை வந்துட்டு தயாரிப்பாங்க. இப்போ நான் ஒரு பிக்சரை வந்துட்டு காமிக்கிறேன். இது வந்துட்டு எஸ்கேஎம்ல இருக்குது. இதில் வந்துட்டு போட்டிருப்பாங்க ப்ரூ ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் வந்துட்டு இருபது சதவீதம் இருக்குது, ஃபேட் வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ இருக்குது, ஃபைபர் வந்துட்டு இவ்வளோ இருக்குது, அப்புறம் விட்டமின்ஸ்லாம் போட்டிருக்காங்க, கால்சியம், பாஸ்பரஸ், மற்ற ஜீரணமாகறதுக்கு ஈஸ்ட் இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்முலா தான் வந்துட்டு எல்லா கம்பெனிலையும் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் மாறுபடுமே தவிர இந்த ஃபார்முலாவில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்துட்டு இருக்காது. ஃபார்முலா அப்படின்றத நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த புரதச்சத்து இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா எல்லா தீவனங்களையும் இந்த பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் வந்துட்டு ஒரு லிட்டர் பாலில் எவ்வளோ சத்து வெளியே போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நானூறு கிராம் அடர் தீவனம் கொடுக்கணும் அப்படின்றத வந்துட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த அடர் தீவனம் மட்டும் நீங்கள் கொடுத்தாவே போதும். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கும், சார் இந்த அடர் தீவனத்தை வந்துட்டு நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கேள்வி வந்துட்டு இருக்கும். இந்த அடர் தீவனத்தை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வர தீவனமாக வந்துட்டு கொடுக்க பாருங்க. தண்ணியில் கலந்து கொடுக்க பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்றது முக்கியம் இல்லை, நம்ம சாப்பிட்டதுலேருந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்கள் தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மாடுகள் வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னே அதோட தலையை முக்கிய அடியில் இருக்க தீவனத்தை வந்துட்டு எடுக்க பார்க்கும். அந்த தீவனத்தை எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒரு இப்படி ஒரு தள்ளு அப்படி ஒரு தள்ளுன்னு தள்ளி பாதி தீவனத்தை வந்துட்டு கீழே இறைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே வர தீவனமாக கொடுக்கும்போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து, அந்த உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வர தீவனமாக வந்துட்டு கொடுக்க பாருங்க. இப்போ வந்துட்டு கேட்பீங்க, சார் வர தீவனம் வந்துட்டு அப்படியே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ என்னோட மாடு வந்துட்டு தண்ணி குடிக்காது, இதுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் படிப்படியாக தான் வந்துட்டு மாற்றி ஆகணும். அதாவது இப்போ அஞ்சரை கிலோவில் வந்துட்டு காலையில் ஒரு ரெண்டரை கிலோ, காலையில் ஒரு ரெண்டே முக்கால் கிலோ, சாயந்தரம் ரெண்டே முக்கால் கிலோ கொடுக்குறீங்களா, அதில் பாதி வந்துட்டு வர தீவனமாக அப்படியே கொடுத்துருங்க, பாதி தண்ணியில் கலந்து கொடுத்துருங்க. அதை படிப்படியாக குறைச்சியா வந்துடுங்க. அந்த தண்ணியை வந்துட்டு வரத்தீனி இந்த வைக்கோல் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே தண்ணீரை பொறுத்த வரைக்கும் அந்த மாடுகிட்ட ஃப்ரெஷ்ஷாக எப்பயுமே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது எப்பயுமே குடிக்கிற மாதிரி அது கிட்டே இருக்கிற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. தண்ணீரை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணீர் தொட்டி வந்து எப்போவுமே ஒரு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணியை வந்துட்டு தேங்கின தண்ணி, ரொம்ப நாளாக தேங்கியே இருக்க தண்ணி, அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கெட்ட கிருமிகள், இந்த பாக்டீரியாஸ்லாம் வளரும். ஸோ அதை அந்த மாடை குடிக்கும்போது அது வயிற்றுக்குள்ளே போயிட்டு அந்த ஜீரணத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவெல்லாம் கொன்னுட்டு இந்த கெட்ட பாக்டீரியா வளர ஆரம்பித்து அதுக்கு வந்துட்டு செரிமான பிரச்சனைகளை வந்துட்டு ஏற்படுத்தும். ஸோ தண்ணீர் கொடுக்கறதுலேயும் வந்துட்டு முக்கியமான விஷயம் சுத்தமான தண்ணீர், நல்ல தெளிவான தண்ணீர் வந்துட்டு எப்போதுமே அந்த மாட்டுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அடர் தீவனம் வந்துட்டு எப்படி கொடுக்கணும், அது கூட மற்றதெல்லாம் சேர்த்து கொடுக்கணுமா அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியாச்சு. இப்போ அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்துட்டு நான் அடர் தீவனம் தயாரிக்கிறேன், நானும் ஒரு ஃபார்முலா போட்டு தயாரிக்கிறேன் தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் எல்லாத்துலேயும் வந்துட்டு நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். இந்த மாதிரி அதுக்கு த புரதச்சத்துக்கு இந்த சோயா, இந்த புண்ணாக்கு இந்த அளவு வந்துட்டு சேர்க்குறாங்களா உங்களுக்கு என்ன சொல்லுங்கள். அந்த அடர் தீவனம் வந்துட்டு எப்படி தயாரிக்கணும், அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்றத பற்றி நான் தனியாகவே வந்துட்டு ஒரு வீடியோ போடுறேன். மற்றபடி நீங்கள் வெளியே லோக்கலில் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க நிறைய பேர் வந்துட்டு அந்த கால்சியம், பாஸ்பரஸ், மற்ற விட்டமின்ஸு, அந்த செரிமானத்துக்கு தேவையான பஃபர்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்ட் இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு மாடுகளுக்கு கண்டிப்பாக வந்துட்டு தாது உப்பு பற்றாக்குறை வந்துட்டு ஏற்படும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த அடர் தீவனம் எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படின்றத பற்றி அந்த ஃபார்முலாலாம் பற்றி தெரியணும் அப்படின்னு நினச்சேன் கமெண்ட் செக்ஷனை மறக்காமல் சொல்லுங்கள். அதை பற்றி வந்துட்டு நம்ம தனியாகவே வந்துட்டு ஒரு வீடியோ போட்டுடலாம். ஸோ அதுக்கடுத்ததாக வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தாது உப்பு வந்துட்டு கொடுக்கலாம். தாது உப்பு வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஐம்பது கிராம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கடுத்து அந்த மாடு எப்போவுமே செரிமானம் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சோடா உப்பு வந்துட்டு சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் ஒரு முப்பது கிராம், சாயந்தரம் ஒரு முப்பது கிராம், முப்பதுலேருந்து நாற்பது கிராம் அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. முந்நூறு கிலோ இருந்துச்சுன்னா முப்பது கிராம், முப்பத்தஞ்சு கிராம், நாற்பது கிராம் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் அடர் தீவனத்திலே கலந்து கொடுத்துடலாம். இந்த தாது உப்பு, சோடா உப்பு, அடர் தீவனம் எல்லாமே வந்துட்டு கலந்து நீங்கள் கொடுத்துடலாம். அடர் தீவனத்தை வந்துட்டு அப்படியே வர வர தீவனமாக சாப்பிடல அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த கொல கொலன்னு அந்த மாதிரி ரெடி பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம ஒரு மாட்டுக்கு இது இது இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு அதை வயிற்றுக்குள்ளே தள்ளினா மட்டும் போதாது. நம்ம கொடுக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து அந்த மாட்டுக்கு முழுமையாக போய் சேருதா அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு கால்நடை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கால்நடைக்கு தேவையான குடற்புழு நீக்கம், அதாவது சரியான இடைவெளியில் சரியான முறையில் குடற்புழு நீக்கம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கால்நடைகளுக்கு தேவையான தடுப்பூசிகளை வந்துட்டு நீங்கள் தவறாமல் செலுத்திக்கிட்டே வரணும். ஸோ குடற்புழு நீக்கம் நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம கரெக்டான முறையில் அது கால்குலேட் பண்ணி எல்லா தீவனமும் கொடுத்தாலும் அந்த தீவனத்தில் கூடிய பாதி ஊட்டச்சத்து வந்துட்டு அந்த குடற்புழுக்கு அந்த வயிற்றுல கூடிய புழு தான் வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வளர்த்தக்கூடிய கால்நடை வந்துட்டு பலவீனம் அடையும். ஸோ சரியான முறையில் குடற்புழு நீக்கமும் தடுப்பூசிகளும் வந்துட்டு நீங்கள் செலுத்திக்கிட்டே வரணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம ஒரு கம்பெனி தீவனம் ஏற்கனவே போட்டுக்கிட்டே இருப்போம். டக்குன்னு அந்த கம்பெனி தீவனம் வேணாம், நம்ம வேற ஒரு கம்பெனிக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவனத்தை வந்துட்டு மாற்றுவோம். ஸோ இந்த மாதிரி தீவனத்தை நீங்கள் சடனாக மாற்றும் போது முழுமையாக அப்படியே மாறிடக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மாட்டுக்கு இன்றைக்கி ஒரு நாலு கிலோ ஒரு தீவனம் கொடுத்துட்ருக்கீங்க, அந்த தீவனத்தை மாற்ற போகிறீங்க அப்படின்னா பழைய தீவனம் ஏற்கனவே கொடுத்துருக்கூடிய கம்பெனி தீவனம் வந்துட்டு ஒரு மூணு கிலோ, புது தீவனம் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு ரெண்டு கிலோ, அதுக்கு அடுத்த நாள் ஒரு கிலோ மூணு கிலோ, அதுக்கு அடுத்த நாள் முழுவதுமாக இந்த புது தீவனத்தை வந்துட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு பசுந்தீவனமாக இருக்கட்டும், இல்லை உலர் தீவனமாக இருக்கட்டும், அடர் தீவனம் எதாக இருந்தாலும் சரி, புதுசாக ஒன்று உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா அதை முழுசாக திடீர்னு உள்ளே முழுசாக கொண்டு வந்துடக்கூடாது. படிப்படியாக தான் வந்துட்டு நீங்கள் அதை மாற்றணும். ஏன்னா இப்போ நாமளே ஒரு ஊருக்கு போகிறோம் புதுசாக அப்படின்னா நம்ம மூணு வேளையும் வந்துட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய உணவுக்கு நம்மளால் உடனே மாற முடியாது. படிப்படியாக தான் நம்ம உடல் வந்துட்டு ஏற்றுக்கும். அதே மாதிரி தான் கால்நடைகளுக்கும் புதுசாக எந்த ஒரு உணவு கொடுக்கறதா இருந்தாலும் படிப்படியாக அதை வந்துட்டு மாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சினை மாடு கறவையிலேருந்து நிறுத்த போகிறீங்க அப்படின்னா நிறுத்த நிறுத்தும் போது அது கொடுத்துருக்கக்கூடிய அடர் தீவனத்தை நீங்கள் படிப்படியாக குறைச்சி தான் நிறுத்தணும். டக்குன்னு நிறுத்தி அப்படியே வந்துட்டு பாலை ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு கன்று போட்ட மாட்டுக்கு அதுக்கு தேவையான அடர் தீவனம் கன்று போட்ட முதல் நாளே முழுவதுமாக கொடுத்துடக்கூடாது. அதுவும் வந்துட்டு படிப்படியாக ஒரு வாரம் வரைக்கும் நாம் அந்த அடர் தீவனத்தை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு உணவையும் நீங்கள் புதுசாக உள்ளே கொண்டு போகிறீங்க அப்படின்னா படிப்படியாக தான் அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும். அதற்கடுத்ததான் இப்போ ஹெவி ஈல்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹெச்எஃப் மாடுகள்லாம் நம்ம ஊரில் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் வரைக்கும் கூட பால் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடு நிறைய இருக்குது. அந்த மாதிரி மாடுகளுக்கு நம்ம அடர் தீவனம் நான் சொன்ன மாதிரி கணக்கு போட்டால் ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் கூட வரும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்மளால் அவ்வளோ அடர் தீவனம் வந்துட்டு கொடுக்க முடியாது. மேக்ஸிமம் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது இல்லை அதிகபட்சம் பத்து கிலோ அடர் தீவனம் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே போகும்போது கண்டிப்பாக வயிறு உப்புசமாகிறது, ஜீரண கோளாறு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை பூர்த்தி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பசுந்தீவனம், உலர் தீவனங்கள் எல்லாமே வந்துட்டு தரமானதாக இருக்கணும். அந்த பசுந்தீவனம் உலர் தீவனத்தோட குவாலிட்டி, அதோட தரத்தில் வந்துட்டு நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கண்டிப்பாக வந்துட்டு போய் சேராது. ஸோ இந்த மாதிரி ஹெவி ஈல்டர்ஸில் நீங்கள் இதை வந்துட்டு கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கடுத்ததாக ஒரு மாடு அதோட எடுத்துக்கூடிய உணவு நல்லா செரிமானம் ஆகுதா, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களாக போய் சேருதா அப்படின்றத நம்ம அந்த மாடு போடக்கூடிய சாணத்தை வச்சு நம்மளால் வந்துட்டு சொல்ல முடியும். இப்போ ஒரு கறவை மாடு இருக்குது, அந்த கறவை மாடு வந்துட்டு நிறைய இடத்துல நான் பார்க்குறேன் புழுக்க மாதிரி வந்துட்டு சாணி போடும். ஸோ அந்த மாதிரி சாணி போட்டுச்சுனாவே வந்துட்டு அதுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள் பசு தீவனம் எதாக இருந்தாலும் சுத்தமாக அது மாட்டுக்கு பத்தவே இல்லைன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி ஒரு சில இடங்களை நான் பார்க்குறேன் லைட்டாக வந்துட்டு அந்த மாடு கழிச்சலாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். சரி அவங்களும் வந்துட்டு நான் எப்பயுமே இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக அந்த கழிச்சல்ன்ற இதில் தண்ணியும் நீரும் வந்துட்டு சேர்ந்து அதிகமாக வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும். அதில் அந்த தாதுப்புகள் வந்துட்டு நிறையா லாஸ் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஜீரண கோளாறு பிரச்சனையும் இருக்குது. அந்த மாட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்துட்டு இந்த சாணம் வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பார்த்து சரி செய்யணும். ஸோ அந்த மாடு நல்ல முறையில் சாணம் போடுது அப்படின்னா நல்லா திடமாக வந்துட்டு சாணி போடணும். ஸோ அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் அந்த மாட்டுக்கு எந்த ஒரு செரிமான பிரச்சனையும் இல்லை, அதுக்கு உள்ள ஜீரணமாகக்கூடிய எல்லா ஊட்டச்சத்தும் அந்த மாடு வந்து எடுத்துக்குது அப்படின்றத நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒரு மாடு சாணம் போடுறத வச்சு அதோட செரிமானம் எப்படி இருக்குது, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துல அதுக்கு போய் சேருதா அப்படின்றத நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
ஸோ இவ்வளோதாங்க. ஒரு உதாரணத்தோட ஒரு மாட்டுக்கு வந்துட்டு எது எது எவ்வளோ எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்துட்டு தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போது உங்களுக்கு நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, நாலு கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மாடு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம எது எது எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கரெக்டாக யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்களோ அவங்களோட கமெண்ட் வந்துட்டு கண்டிப்பாக பின் செய்யப்படும். அதுக்கடுத்து தான் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்துட்டு இருக்கும். என்னால் பசுந்தீவனம் வந்துட்டு உற்பத்தி பண்ண முடியல, நான் வந்துட்டு சைலேஜாக வாங்கி போடுறேன், ஸோ சைலேஜ் பெஸ்ட்டாக இல்லை நானே வந்துட்டு பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி போடுறது பெஸ்ட்டாக அப்படின்ற கேள்வி இருக்கும். ஸோ சைலேஜ் வெர்சஸ் நார்மலாக உற்பத்தி பண்ணக்கூடிய பசுந்தீவனம் பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்துட்டு போடுவோம். அடுத்து பாலில் ஃபேட் எஸ்என்எஃப் அதிகரிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு தனி வீடியோ வந்துட்டு போடப்படும். அதுக்கடுத்து தான் இந்த மாடு கன்று போட்டோன்னே கால்சியம் பத்தாமல் கீழே படுத்துது இல்லைங்களா, அது எதனால் அது நடக்குது, அது எப்படி வந்துட்டு தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம தனியாக வந்துட்டு வீடியோஸ் போடுவோம். அதுக்கடுத்து தான் முக்கியமாக வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு எப்படிங்க சார் நானே வந்துட்டு இந்த அடர் தீவனத்தை வந்துட்டு தயாரிக்கிறது அப்படின்ற டவுட் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அடர் தீவனம் தயாரிப்பு முறைகளை பற்றியும் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துட்டு வரக்கூடிய வீடியோஸ்லாம் கண்டிப்பாக போடுவோம். ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்த தடவை நான் யூடியூப்பில் உள்ளே வரும்போது உங்கள் மொபைலில் டக்குன்னு ஒரு மணி அடித்து நான் உள்ளே வந்துட்டு ஒரு நல்ல தகவலை சொல்ல போகிறேன் அப்படின்றத உங்களால் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை மாற்றத்திற்கான பாதையில் உங்கள் கிராமத்து டாக்டர்.